அந்த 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 அறிக்கையில் அந்த பணியில் இருந்த பேராசிரியர் குருமூர்த்தி அவர்கள் செராமிக் ட்ரெடிஷன் ஆஃப் சவுத் இந்தியாங்கிற ஒரு புத்தகத்தை எழுதினார். அந்த புத்தகத்தில் வந்து மிக குறிப்பாக எழுதியிருப்பார், பிளாக் அண்ட் ரெட் வேருங்கிற பானை ஓடு பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து இந்தியாவில் உள்ள பல பகுதியில் கிடைக்கும், தமிழ்நாட்டில் பெரும்பாலும் கிடைக்கும், ஆனால் காஞ்சிபுரத்தில் மட்டும் அந்த பானை ஓடு கிடைக்கவில்லை என்பதுதான் செய்தி. அதில் இருக்க முக்கியமான செய்தி. அந்த முக்கியமான செய்தி சொல்வது kanchipuram சங்ககால நகரம் கிடையாது, பிற்காலத்தில் உருவாக்கப்பட்ட நகரம் என்ற செய்தி. அதனால்தான் வேதகால மக்கள் அதை கொண்டாடுகிறார்கள். ஏன்னா அது பார்த்தா கடிகாஸ்தானம்னு சொல்லுவாங்க, காஞ்சிபுரத்தை கடிகாஸ்தானம்னு சொல்லுவாங்க. கடிகாஸ்தானம் என்று சொன்னால் வேத மரபுகள் கொண்ட ஒரு பாடசாலை உருவாக்கப்பட்ட இடம். ஆனால் அகழாய்வுகளும் சொல்கின்றன kanchipuram என்ற நகரம் பிற்காலத்தில் உருவாக்கப்பட்டது. காஞ்சிபுரத்தை சுத்தி பழைய செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்னு எடுத்துக்கோங்க, எங்க போனாலும் தோண்டப்பட்ட அகழாய்வுகள் கிடைக்கின்ற செய்தி, அந்த கருப்பு சிவப்பு பானை ஓடுகள் கிடைக்கின்றன, மெகலித்திக் பரியல் கிடைக்குது. ஆனால் காஞ்சிபுர அகழாய்வுகள் சொல்கின்றன காஞ்சிபுரத்தில் ஒரு பானை ஓடு கூட கிடைக்கவில்லை, கருப்பு சிவப்பு பானை ஓடுங்கிறது தான் பேராசிரியர் குருமூர்த்தி அவர்கள் எழுதி வைத்த அந்த குறிப்பு. அதுபோல பல குறிப்புகள் நம்முடைய தகவல்கள் வெளிவராத காரணத்தினால்தான் நம் வரலாற்றை மீட்டெடுக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம். அதே போல kanchipuram என்ற நகரம் பார்த்தீங்கன்னா ஒரு பௌத்தர் கால நகரம், பௌத்த கால நகரம். அங்க இன்னைக்கு காமாட்சி அம்மன் கோயில் இருக்கு இல்லைங்க, அது பக்கத்துல தான் அங்க ட்ரென்ச் போட்டு தோண்டி இருக்காங்க. தோண்டின இடத்துல பௌத்த ஸ்தூபம் வந்து தோண்டி எடுக்கப்பட்டது செய்தி. தமிழ்நாட்டுல பௌத்த ஸ்தூபம் இருக்கு, இருந்திருக்கு. அந்த பௌத்த ஸ்தூபத்துக்கு மேலதான் இன்னைக்கு கோயிலை கட்டியிருக்கோம். அந்த பௌத்த ஸ்தூபம் இருந்த இடத்தை பற்றிய செய்தி அந்த அகழாய்வுகள் இன்னும் சரியாக வெளியிடவில்லை. அந்த வெளியிட அந்த அறிக்கை வெளியிடாத காரணத்தினால் அந்த செய்திகள் சரியாக சென்று சேரவில்லை. அதான் முக்கியம். அது போன்ற ஒரு நிலை கீழடிக்கு ஏற்பட்டு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் வெளிப்படையாக பணி செஞ்சோம். வேற எதுவுமே செய்யலைங்க. நாங்கள் ஒரு ஹீரோவே கிடையாது, ஒரு பணியாளன். ஏனென்றால் அரசு பணியாளர் இருந்தாலும் நான் மக்கள் பணியாளன். மக்களுக்கு நாங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்றதுக்காக தான் அதை நான் தெளிவாக விளக்கி சொன்னேன். வந்தவங்களுக்கு விளக்கணும். நாங்கள் அவங்க பார்த்து பயப்படவே இல்லை, யாரை பார்த்து நான் பயப்படவில்லை, யாருக்கும் நான் சொல்ல, எல்லாத்துக்கும் வந்தவங்களுக்கு சொன்னேன். எப்படிங்க இந்த இடத்த கண்டுபிடிச்சிங்க, எப்படி தோன்றீங்கிற செய்திகள் நாங்கள் வெளியிட்டோம். வெளியிட்ட காரணத்தினால்தான் இன்று கீழடி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் வேற எந்த இடமும் இதுவரை இந்த தமிழக மக்களுக்கு தெரியாது. எத்தனை அகழாய்வுகள் நடந்திருந்தாலும் அதற்கான செய்திகள் தெரியாத காரணம் அதனுடைய அதிகாரிகளுக்கு தான் நான் பொறுப்புன்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்க சரியா வந்து சொல்லலை, எடுத்து எடுத்து சொல்லாத காரணத்தினால்தான் அதன் செய்திகள் சரியாக புரியவில்லை. அதற்கு எக்ஸாம்பிள் நான் சொன்ன kanchipuram kanchipuram அகழாய்வு அறிக்கை வந்திருந்தால் நம்முடைய வரலாற்று பார்வையே மாறி இருக்கும்.
பௌ- பௌத்த ஸ்தலமாக kanchipuram உருவாகி இருக்கும். kanchipuramத்தில் பின்னால் வந்து வேத நாகரிகம் உருவானது என்பதை ஆதாரமாக எடுத்து சொல்ற இடம் அந்த அகழாய்வுகள். ஆனால் அந்த அகழாய்வு குறிப்புகள் நமக்கு இன்று கிடைக்கவில்லை. இன்னைக்கு போய் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் போய் இந்த kanchipuram மெட்டீரியல் போய் தேடி பாருங்க, ஒன்றும் இருக்காது, எல்லாம் போச்சு, அவ்வளோதான். ஏழு ஆண்டுகள் தோண்டிய மெட்டீரியல் எங்க இருக்குன்னா எல்லாம் கலந்து மண்ணோட மண்ணாயிடும்.